வணக்கம் தோழர்களே. விளையாட்டு போட்டினாலே சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இருக்காது. அது ஒலிம்பிக் வந்ததுல இருந்து ஏராளமான சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. நம்முடைய வீட்டு புள்ள அந்த வினேத் போகாட்டு டிஸ்குவாலிஃபைடு பண்ணப்பட்டாங்க, தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அது ஒரு பெரிய அதிர்ச்சியை இந்திய சூழல்ல உருவாக்கி இருந்துச்சு. எப்படியாவது அந்த பிள்ளைக்கு ஒரு வெள்ளி பதக்கம் கிடைச்சிடாதா அப்படின்ற கவலையில இப்ப கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பி டி உஷா அவர்களுடைய பேச்சு முதுகுல குத்துறதா இருந்திருக்கு. திட்டமிட்டு முதுகுல குத்தி இருக்கிறாங்க பி டி உஷா. அவங்களுடைய பேட்டி வேண்டுமென்றே இந்த பிள்ளைக்கு எதுவுமே கிடைக்க கூடாது, மெடலே வாங்காம அந்த பிள்ளைய ஊருக்கு கூட்டு வரணும் அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க என்பது மட்டும் நமக்கு புரியுது. நமக்கு தெரியுங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் ஒரு விளையாட்டை தேர்ந்தெடுத்து அந்த விளையாட்டுல பயிற்சி எடுத்து அந்த பயிற்சிக்காக காசு செலவழிக்க முடியாம கையில ஒரு பொருள் வாங்க முடியாம, நான் பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா தங்கம் வென்றிருக்காரு அந்த பையன். தங்கம் வென்ற பையன் கையில பத்து ரூபா இல்ல, ஒரு ஒன்பது வருஷமா அவர் வந்து இந்த ஈட்டியை வச்சுட்டு தர்றாரு. ஈட்டி வாங்க காசு இல்ல அவருக்கு. அவ்வளவு வறுமையில இருந்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டு கிரவுண்ட் இல்லாம வாய்ப்பு கிடைக்கிற இடத்தெல்லாம் போராடி போராடி உதவி பெற்று உதவி பெற்று ஒரு இடத்துக்கு வர்றாங்க. அவ்வளவு சீக்கிரமா மேல படாருலாம் வந்துட முடியாது. அதுவும் பெண் குழந்தைகள் கூட, ஆண் குழந்தைகளை விட இன்னும் பல ஹடில்ஸ் தாண்டி வரணும் பெண் குழந்தைகள். ஒரு பொது தளத்துல விளையாட்டுல வரணும்னா அவங்களுக்கு நிறைய உழைக்கணும், நிறைய வேலைகளை அவங்க பார்த்தாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். அப்படியான பல முறை சோதனைகளுக்கு உள்ளாகி பல முறை விபத்துக்கு உள்ளாகி போட்டி நடக்கும் போதே கை கால் ஒடிஞ்சு வெளியேறின கதையெல்லாம் உண்டு இந்த வினேத் போகத்துக்கு. இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சுட்டாங்க. அதுல பல சர்ச்சை வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ராத்திரி கொடுத்த ஒன்றரை கிலோ உணவு, ஒன்றரை கிலோ உணவு ராத்திரி கொடுத்தது. அந்த உணவு குறித்த சர்ச்சை பெரிய அளவுல உலகம் முழுவதும் பேசப்பட்டது. உலகம் முழுவதும் நேர்மையா இருக்கிற மக்கள் இந்த பொண்ணுக்காக களத்துல நின்னாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. உடனே தான் குறைந்தபட்சம் அந்த வெள்ளி பதக்கமாவது கிடைக்கட்டுமே அப்படின்றதுக்காக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்துல ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு இன்னும் ரிசல்ட் வரல, பதிமூணாம் தேதி ரிசல்ட் சொல்லியிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பி டி உஷா ஓவரா பொளந்து இருக்கிறாங்க, ரொம்ப பேசி இருக்கிறாங்க. ஏற்கனவே இப்பதான் விவாதம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த கோர்ட்ல. அந்த கோர்ட்ல கடுமையான விவாதங்களை நம்ம வச்சிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக என்ன வைக்கிறோம்? வெயில் காலத்துல இயல்பாகவே உடல் ஊதுகிற தன்மை இருக்கும், உடம்பு பெருக்கிற தன்மை இருக்கும், அதனால பெருத்திருக்கலாம். தொடர்ந்து போட்டிகள் நடத்துனீங்க, தொடர்ந்து போட்டிகள் நடத்தும் போது வலுவா இருக்கணும்ன்றதுக்காக நிறைய தண்ணி குடிச்சிருப்போம், நிறைய வந்து சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்டிருப்போம். அவை ஒரு வேளை வந்து தொடர் போட்டியில ஒரே நாள்ல மொத்தமா வச்சாங்கல்ல, இந்த பொண்ணை அடிச்சு அடிச்சு ஜெயிச்சு ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு மேல வரும்போது மற்றவங்களாம் ஒரு கட்டத்துல நின்றுவாங்க, தோத்தா வெளியே போயிருவாங்க, திரும்ப அவங்களை செக் பண்ண வேண்டியது இல்லை. ஆனா இந்த ஒரு பொண்ணு முத நாள் பூரா ஒரு ஒரு ஆளா அடிச்சு அடிச்சு காலி பண்ணி இறுதி சுற்றுக்கு வர்றாங்க. அப்போ ஒரு ஒரு ஆளா அடிச்சு காலி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இடையில நிறைய ஊட்டச்சத்து மிக்க உணவை சாப்பிட்டிருப்பாங்க, பானத்தை குடிச்சிருப்பாங்க. அது ஒருவேளை நூறு கிராம் கூடுறதுக்கு காரணமா இருந்திருக்கலாம். அதிக வெப்பமா இருக்கிற காலகட்டத்துல என்ன அப்படின்னா உடம்பு தன்னைத்தானே தகவமைச்சுக்கிறோம். அதிக வெப்பமா இருக்கிறதுனால நீர்ச்சத்து குறைஞ்சு போயிடக்கூடாது, டீஹைட்ரேஷன் ஆயிடக்கூடாதுன்றக்காக உடல் தண்ணீரை சேகரித்துக் கொள்ளும். அப்படி ஒரு வேளை இங்க இருக்கிற வெப்ப சூழ்நிலையில உடல் நிறைய தண்ணி வேர்வையில வெளியேறினா பாதுகாத்துக்கிறதுக்காக தண்ணி சேகரிச்சு வச்சுக்கோ. அதனால கூட எடை கூட தெரியலாம். ஆனா எந்த இடத்திலும் வேண்டும் என்று ஏமாற்ற வேண்டும், பிறரை நெருக்கடிக்குள்ளாக்கணும், பொய்யா போய் அடிச்சு ஜெயிக்கணும் என்கிற எந்த உள்நோக்கமும் இல்லை என்று இவர்கள் நீதிமன்றத்துல தொடுக்கிறாங்க. ஒரு நூறு கிராமுங்க சாதாரண ஒரு எடை ஒரு மனுஷனுடைய உடம்புல அது நூறு கிராம்ன்றது ஜீரோ புள்ளி ரெண்டு கிராம் தானா, அவ்வளவு கம்மியா இருக்கு. இது ஒரு எடையே கிடையாது. அப்படி இருக்கும் போதும் டிஸ்குவாலிஃபைடு பண்ணிருக்கிறாங்க. கடுமையான பயிற்சி எடுத்து பல முறை அவமானப்பட்டு கடைசி போய் ஜெயிக்க போற இடத்துல நீங்க டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அவமானம். இதெல்லாம் நீதிமன்றத்துல பேசுறாங்க. கடுமையான உழைச்சிருக்கிறாங்க, அந்த உழைப்பிற்காக இவங்களுக்கு வெள்ளி பதக்கம் கொடுக்கணும்னு ஒலிம்பிக் வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. வெள்ளி பதக்கத்தை மாத்திரம் அப்படியே நாங்க ஸ்டாக்ல அப்படி நிப்பாட்டி வைக்கிறோம், இந்த தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்புக்கு ஏத்த மாதிரி நம்ம அதுக்கு முடிவு எடுத்துக்கிறோம், ஆனா தங்க பதக்கத்தை நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு தங்க பதக்கத்தை கொடுத்துட்டாங்க. சோ வெள்ளி பதக்கம் இதுல இருக்கு, கையில தக்க வச்சிருக்கிறாங்க, தீர்ப்புக்கு அப்புறம் சொல்லுவோம். இந்த சூழ்நிலையே கடினமானதா போயிட்டு இருக்கு. கடுமையான மன உளைச்சல்ல வினேஷ் போகாட் இருக்கிறாங்க. உலகமே அவங்களுக்காக சப்போர்ட் பண்றாங்க. தமிழ்நாடும் இந்தியாவும் கடுமையாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதோட மோடி கும்பலை எதுக்குறாங்க. அதுக்கு காரணம் தெரியும் உங்களுக்கு. இந்த பிரிஜ் பூஷன் மாதிரியான பெண்களை இரண்டாம் பட்சமாக பார்க்கிற, பெண்களை சுரண்டி பிழைக்கிற அதிகார திமிர் பிடித்த இந்த ஆம்பளைங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்கிட்ட என்ன வேணாலும் பண்ணுவாங்க, வேடிக்கை பார்ப்போம் அப்படின்ற நிலைமை மாத்தி களத்துல நின்னு என் வாழ்க்கையே போனாலும் இனிமேல் நீ பொம்பளை பிள்ளைங்கிட்ட கை வைக்க பயப்படணும்டா அப்படின்னு சின்ன பிள்ளைங்க இதுங்க வந்து ரோட்ல நின்று பயங்கரமான போராட்டத்தை நடத்தினாங்க. அத்தனை அவமானங்களையும் அத்தனை கேவலங்களையும் தாண்டி அந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டதுனாலயே இந்த பொண்ணை வெற்றி அடைய விடக்கூடாதுன்றதுல மோடி கும்பல் கவனமா இருக்கு. இடையில வினேத்தோடைய நண்பர்கள் அவங்க வெள்ளியெல்லாம் அடிச்சு ஜெயிச்சு, அதாவது இடையில இருக்கிற எல்லா போட்டியும் ஜெயிச்சிட்டாங்க, இறுதி சுற்றுக்கு தயாராயிட்டாங்க. இந்த சூழ்நிலை அவங்களுடைய ட்விட்டு ஒண்ணு இவங்களை மேலும் கடுப்பாக்கிருக்கு. இனி நீங்க எப்படியும் ஜெயிச்சிருவாங்க, தங்கம் ஜெயிச்சோன்னே நம்ம ஜி வருவாரு, மோடி பேசுவாரு, மோடி வந்து கொலைவாரு, நாங்க தான் இந்தியாவுக்கு நட்டமா நிப்பாட்டணும்னு சொல்லுவாரு. சோ மோடியினுடைய போனுக்காக வெயிட்டிங் அப்படின்னு எக்ஸ் தளத்துல போட்டு விட்டாங்க. அது இந்த கும்பலை கடுப்பேத்தி இருக்கு. இதெல்லாம் சும்மாலாம் நடக்கலைங்க. அதிகாரத்தை எதிர்த்தா உனக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு மிரட்டுறதுக்காக நடக்குது. பிரிஜ்பூஷனை தூக்கி மடியில உட்கார வச்சுக்குவாங்க, பிரிஜ்பூஷனுடைய அயோக்கியத்தனத்தை எதிர்த்த நம்முடைய குழந்தைங்களை இப்படி பொது வழியில அவ்வளவு ஆக்ரோஷமா சண்டை போட்டு திறமைய காமிச்சு கடைசி சூழல்ல டிஸ்குவாலிஃபைடு பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பின்னாடி இருந்து ஒரு நாட்டினுடைய தலைவரே வேலை பார்க்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் மோடி குரூப்பே அந்த வேலையை பாக்குதுன்னா அதுதானே பிடி உஷா மாதிரியான ஆளுகள்லாம் அனுப்புறது. இதுல பிடி உஷா பயங்கரமா போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. நம்ம போன வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க. பயங்கரமா அந்த பிள்ளைய தலையெல்லாம் தடவி தோல்ல எல்லாம் கை வச்சு அப்படியே உருட்டி விட்டுருந்தாங்க. இந்த பிள்ளை ஏற்கனவே போராட்ட காலத்துல பிடி உஷாவை உருட்டி உருட்டி வெளுத்து ஓட விட்டது. நீங்களா யாருங்க, நீங்க பிஜேபியில இருந்துட்டு எங்களுக்கு என்ன நியாயத்தை சொல்ல போறீங்க அப்படின்னு பிடி உஷா இவங்களை பார்க்க போற அன்னைக்கு கடுமையா பதில் சொன்ன பிறகுதான் அவங்க அழுதுகிட்டே வெளியே போனாங்க. அழுதுகிட்டே வெளியே போயிட்டு தான் போராடுகிறவங்களாம் ஒழுக்கங்கெட்டவர்கள்னு சொன்னாங்க. நீ நாங்க போராடி ஒழுக்கங்கெட்டவங்களா போனா ஒழுக்கங்கெட்டவங்களாவே இருந்துக்கிறோம் அப்படின்னு பிள்ளைங்க முகத்துல செருப்பால் அடிச்சு அனுப்பி விட்டாங்க. இந்த கடுப்பெல்லாம் இந்த கும்பலுக்கு இருக்கு. இவங்கெல்லாம் ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தது. ஏன்னா போன ஆட்டத்துல கால் இறுதியில வெளியே வந்தாங்க, இன்னொரு ஆட்டத்துல அரை இறுதியில வெளியே வர்றாங்க. அப்ப இவங்கெல்லாம் ஜெயிக்கவே மாட்டாங்கடா அப்படின்னு நம்பிட்டு இருந்த போது அடிச்சு ஜெயிச்சு ஒரு பிள்ளை தங்கத்தை வாங்க போகுதுன்னா இந்த கும்பல் வேடிக்கை பார்க்குமா? அப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க பிடி உஷா? என்னங்க ஆளுக்கால் என்னென்னமோ பேசுறீங்க, ஆளுக்கால் பேசுறீங்க. முதல்ல அந்த வீரரும் அவருடைய பயிற்சியாளரும் தான் இந்த எடை கூடுனதுக்கு பொறுப்பு. எவ்வளவு அயோக்கியத்தனம்! பழைய தூக்கி இந்த புள்ள மேல போறத பாருங்களே. சோறை கொடுக்கறது, டயட்டிஷியன் மெயின்டைன் பண்றது, டாக்டர் மெயின்டைன் பண்றதெல்லாம் இந்த அம்மா தான். இவங்க தான் அந்த குழுவுக்கே தலைவர். இங்க இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவரா நீ இருக்கையில, அப்ப அதுக்கு நீங்க பொறுப்பு இல்லையா? நீங்க என்ன சுத்தி பார்க்க போனீங்களா? பிடி உஷா சுத்தி பார்க்க போனாங்களா? அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்காணிச்சு அவங்க கூட இருக்கத்தானே நீங்க போறீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த விதமான கவலையும் இல்லாம கூச்சமே இல்லாம இந்த எடை கூடுனதுக்கு அந்த பொண்ணும் அவங்க பயிற்சியாளர் தான் காரணம்ன்றாங்க. நீங்க வந்து மருத்துவர்லாம் குறை சொல்லாதீங்க. அதானியினுடைய மருத்துவமனையில இருக்கிற டயட்டிஷியன் தானே அவரு, நியூட்ரிஷியன் தானே அவரு, அவர் தானே இங்க கூட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தது அவர் தானே. அப்ப சாப்பாடு கொடுத்த அவர் கொடுத்த சாப்பாட்டுல என்ன இருந்துச்சு? ஏன் ஒரு நூறு கிராம் கூட வச்சு ஏன் அந்த பிள்ளைய வெளியே தள்ளி விட்டீங்க? இந்த கேள்வி இயல்பா கேட்கத்தானே செய்வோம். சாப்பாடு கொடுக்கறது தானே. அந்த பிள்ளை என்ன ஊர்ல இருந்து புளிச்சோறு கட்டிட்டு வந்துச்சா? இல்ல கட்டிச்சோரை கட்டிட்டு வந்து அங்க உட்காந்து இருந்துச்சா? இல்ல இல்ல, நீங்க தான் சாப்பாடு கொடுக்குறீங்க. அப்ப உங்கள்கிட்ட தானே கேள்வி கேட்போம். அதை தவிர்க்கணும், அதானி அம்பானியை காப்பாத்தணும், மோடி குரூப் மேல விழுகிற பழிய காப்பாத்தணும்ன்றக்காக இந்த பழிய தூக்கி இந்த மா இந்த பொண்ணு மேலேயே போடுது இந்த குரூப். அவங்க தான் தான் உடம்ப பத்திரமா பாத்துருக்கணும், அவங்களுடைய பயிற்சியாளர் தான் இதெல்லாம் கவனமா பாத்துருக்கணும். அப்ப நீங்க என்ன சுத்தி பார்க்க போயிருந்தீங்களா? ஆஹ் இல்ல பக்கோடா போட்டு வாங்கி தின்னுட்டு இருந்தீங்களா? சமோசா வாங்கி தின்ன போனீங்களா? உங்க ஆளுங்க அப்படித்தானே கேட்பானுங்க பிஜேபி காரனுங்க, சமோசா திங்க போனீங்களா அப்படின்னு. நீங்க என்ன சமோசா திங்க போனீங்களா? ஆஹ் அதுவே அவங்க சொல்றாங்க, பயிற்சியாளர்களும் மருத்துவர்களும் இல்லாத பெண்ணுக்கு, இல்லாத வீரருக்கு, என்னவா பயிற்சியாளர் இருக்கக்கூடாதா, மருத்துவர் இல்லாத வீரர்களுக்கு தான் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அதோட ஏதாவது காயங்கி ஆயிப்போச்சு, அப்ப நாங்க அவங்கள பார்த்து அவங்கள அதுல இருந்து ரெக்கவர் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அதுல இருந்து சரி பண்ணி விடுறதுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த கும்பல். அப்போ ஒருத்தர் பயிற்சியாளர் கூட வந்தார்னா, பயிற்சியாளர் கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த இந்திய மல்யுத்த சம்மேளனம் வேடிக்கை பார்க்குமா? சோறு கொடுக்கறது நீ ஏ, மருந்து கொடுக்கறது நீ ஏ, இவர் பயிற்சி கொடுக்குறாரு, பயிற்சி கொடுக்கறவங்க மேலையும் அந்த வீராங்கனை மேலையும் பழிய போடுறது என்ன மாதிரி நியாயம் இல்லையா? அப்ப அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றது. இப்ப கடைசியில எங்க வேலை ஏதாவது காயம்பட்டால் மருந்து கொடுக்குற வேலை, நீங்க தான் உங்களை பார்த்துருக்கணும், வெயிட் ஏறினதுக்கு நீங்க தான் காரணம், வெயிட் ஏறினதுக்கு உங்க பயிற்சியாளர் தான் காரணம், அவருடைய கவனக்குறைவு தான் காரணம்னு திசை திருப்புறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா இந்தியா முழுவதும் இருக்கிற மக்கள் கழட்டிட்டு அடிச்சாங்க, அதிகாரத்தை கவ கொடுத்து அடிச்சு ஓட விட்டாங்க. இப்ப இவங்களுக்கு பயமாயி போச்சு. இந்த பயம் பழிய தூக்கி அந்த புள்ள மேலேயே போடுறாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! பதக்கத்தை இழந்து இவ்வளவு உயிரை கொடுத்து பயிற்சி எடுத்து பதக்கத்தை இழந்து அந்த பொண்ணு மன உளைச்சல் இருக்கிறா. நான் இனி விளையாடவே மாட்டேன்னு அறிவிக்கிறா. இனிமேல் நான் வந்து மல்யுத்தத்துல இருக்க மாட்டேன், நான் வெளியே போறேன்னு சொல்றா. கொஞ்சம் கூட கூச்சல் இல்ல உங்களுக்கு, இவ்வளோன்னு கூட கூச்சல் இல்ல. உங்களை எதுக்குறவ யாரா இருந்தாலும் நீங்க காலி பண்ணிடுவீங்க. அவ்வளவு பெரிய இவங்க ரொம்ப கோவம் வருதுங்க. அந்த குழந்தை அவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கா, அவளை வந்து ஒரு கிள்ளுக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு பிடி உஷா. ஆனா முழு சங்கியா மாறுவாங்க நாங்க நினைக்கலங்க, முழு சங்கியா இருக்காங்கங்க. அதனால அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நீங்க டாக்டர் மேல எல்லாம் குறை சொல்லாதீங்க, நான் கடுமையாக கண்டனங்களை தெரிவிக்கிறேன். நீங்க என்ன கண்டிக்கிறது? யாரு நீங்க கண்டிக்கிறதுக்கு? பயிற்சி எடுத்து உசுரை கொடுத்து விளையாடின பிள்ளை அங்க நின்னு கதறிக்கிட்டு இருக்கு. கூட நின்னு சப்போர்ட் பண்ண வக்கு கிடையாது இந்த இந்திய அரசுக்கும் மோடி அரசுக்கும் மோடி அரசில் இருக்கிற ஒலிம்பிக் கமிட்டிக்கும். நீங்க வெளியே வந்து நின்னுக்கிட்டு ஓவரா ஒழட்டுவீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா? எல்லாத்துக்கும் முன்னாடி டாக்டர் மேல குற்றம் சாட்டாதீங்க. ஏன் உங்களுக்கு அவ்வளவு பதறுது? பிடி உஷாவுக்கு ஏன் பதறுது? மேலிருந்து ஆணை வந்துருச்சா? மேலிடத்துல இருந்து அழுத்தம் வந்துருச்சா? அதனால நீங்க பதறீங்களா? வீராங்கனைகள் ஒத்துமையா இருக்கணுங்க. ஒரு பாகிஸ்தானுடைய வீரன் நதீம் அவர் தங்கம் ஜெயிச்சாருங்க. நம்ம புள்ள நீரஜ் சோப்ரா வெள்ளியை ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் அம்புட்டு உதவி பண்ணிக்கிட்டாங்க. இத்தனையும் சொன்னா எதிரி நாடுகள், பாகிஸ்தான் நம்ம எதிரிகள், பாகிஸ்தான் இருப்பெல்லாம் நம்ம எதிரிகள் அப்படின்னு உருட்டுற இந்த கும்பலுக்கு மத்தியில அவன் அவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் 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 அம்மாமார்கள் அது என் பிள்ளைன்னு சொல்றாங்க. நீங்களாம் மனுஷங்களாடா? சக வீரர்கள் அவ்வளவு உதவி செய்யறாங்க. நேத்து ஒரு பிள்ளை ஹேண்ட்பால் ஹேண்ட்பால்ல அடிபட்டு ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். எதிரில் இருந்த அணியினுடைய ஒரு பொண்ணு வலுவா அந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் அந்த பிள்ளை மருத்துவ அந்த இதுல போய் வச்சுட்டு அப்புறம் வந்து விளையாண்டுருக்கான். இதுதாங்க மனிதாபிமானம். சொந்த நாட்டு பிள்ளைங்களுடைய உழைப்பை சுரண்டி அவர்களை அடையாளத்தை திருடி அவர்கள் உங்க எதிர்த்தாங்கன்றதுக்காக அவங்களை தோல்வி அடைய வச்சு அவங்களை மொத்தமா முடிச்சுக்கட்டும்னு நினைக்கிற அயோக்கியத்தனத்தை காவி கும்பல் நிறுத்தணும். இதோட நிறுத்திடணும். நீங்க எல்லாம் வெளியே வந்து நின்னுக்கிட்டு உருட்டிட்டு தெரியக்கூடாது. ஏன்னா மக்களுக்காக நிக்கிற நாங்க எப்பவும் உங்களை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க மாட்டோம்.